சித்தர் மகான்கள் இந்த மண்ணில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சித்தர்கள் உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. சிவாய நம. நம பார்வதி பதையே நமக. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவாய நம. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயலூரில் அனைத்து சித்தர்களும் மகான்களும் ஆன்மீக அன்பர்களும் ஒன்று திரண்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம். சித்திரை மாதம் என்பது ஒரு அற்புதமான ஒரு நாள், சித்தர்களுக்கான உகந்த நாள். இன்றைக்கி சித்தர்கள் எல்லாருமே இங்கே வந்து சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழா அப்படின்ற பெயர் வச்சுருக்காங்க. இந்த விழாவில் வந்து நிறையா ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, இறை தொண்டு பண்ணக்கூடியவங்க, நிறைய அன்பர்கள் இதில் கலந்துருக்காங்க. இது கலந்துக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த ஆன்மீக அடியார்கள் எல்லாருமே எப்பயுமே ஒன்றா இருக்கணும், நிறையா சிவத்தொண்டுகள் பண்ணணும். நீ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நிறையா குருமார்கள் இருக்காங்க, அது வெளியிலேயே வராமல் போயிடுது. அவங்கள கொண்டு வர்றதுக்கான முதன்மையான விஷயங்களை இந்த மாதிரி திருக்கூட்டங்களில் நம்ம செஞ்சாகணும். முதல்ல நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இறை தொண்டு சாப்பாடு போடுறதுக்கான வழியை செய்யுங்க. அடியார் பெருமக்கள் ஒன்று சொல்கிறது பெருசு இல்லை, எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா உணவு அன்னம் பாலிக்கிறதுக்கான எல்லா மாவட்டத்திலையும் ஏற்பாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சித்தர்கள் வந்து நம்ம எல்லாருமே ஒரு நாள் தான் ஒன்று கூட போகிறோம். ஆனால் இந்த ஒரு நாள் ஒன்று கூடனா எப்பயுமே அந்த கூட்டங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கணும். நாங்கள் பெரியவங்க நீங்கள் பெரியவங்கன்ற வேற்றுமையெல்லாம் இங்கே இருக்க வேணாம். எல்லாருமே இங்கே ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறையா மாற்றங்களை நம்ம கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு மட்டும்தான் நம்ம தொண்டு செய்யணும்னு கிடையாது.
நிறையா இந்த மண்ணில் நிறையா தொண்டுகள் இருக்குது, அதை போல் நம்ம செய்யலாம்.
சிறப்பு யாக வேள்வி
காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு எல்லாருமே சித்தர் மகான்கள் வழிபாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம வந்து ஒருங்கிணைஞ்சு நம்மளுக்கு வர பின்னாடி வர சந்ததிகளுக்கு வழிவிட்டு அந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும்.
இருக்கிறது. ஆன்மீக ஆசான்களும் அமைதி காத்து
அதுக்காக நம்ம எல்லாருமே இந்த கூட்டம், அதாவது இந்த சித்திரை மாதம் சித்திரை திருவிழா, அந்த சித்தர்கள் கூடும் விழாவில் வந்து நான் இதை அறிவிச்சுக்கிறேன்.
அன்பர்களை தாங்கள்
எல்லாருமே ஒன்றா இருக்கணும், ஏற்றத்தாழ்வு வேணாம், சாமி தான் பெரியவர்.
நிறைவேற வேண்டும்.
அதனால் நல்ல விஷயங்களை நம்ம இந்த மண்ணில் இருக்கிறது கொஞ்ச காலம், இந்த கொஞ்ச காலத்தில் முடிஞ்ச வரையும் ஒரு விதை மரமாவது இந்த மண்ணில் வச்சுட்டு போங்க, அதுதான் முக்கியம்.
சிறப்பு இருப்பதால் அனைவரும் அமைதி
இறை தொண்டு என்பதை விட இறை இல்லாதவனுக்கு தொண்டு செய், அதுவே இறை தொண்டு.
சிறப்பாக
நம்ம சாமி வழிபாடுன்றது அப்பாற்பட்ட விஷயங்கள்.
கேட்டுக்கொள்கிறோம்.
நாலு விஷயங்கள் தர்ம காரியங்கள் பண்ணுங்க.
அனைத்து
தர்மம் பண்ணும்போது சாமி நம்மளை வந்து பார்ப்பாங்க. அதனால நம்ம எல்லாருமே இந்த சமயத்தில் நம்ம எல்லாரும் ஒன்று கூடியிருக்கோம். இது நல்ல ஒரு தருணம்.
ஒத்துழைப்பு
இது எல்லாருனாலும் எப்பயுமே அமையாது. எல்லா சித்தர் மகான்கள், ஆன்மீக அன்பர்கள் நிறையா கூடியிருக்காங்க. அதனால இந்த விழாவில் வந்து நான் ராமேஸ்வரத்துலேருந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த விழாவை தலைமையேற்று நடக்கும் ஐயா கருமுனி ஐயா அவர்களுக்கும், அவரை சார்ந்த வாழை ராஜேந்திரன் அவர்களுக்கும், லதா அம்மா அவருக்கும், ஐயா குங்கும சித்தர் மகான் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
அன்போடு
எல்லா ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு சிவாய நம விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்.
சித்தர்கள் இல்லாத கோவில்களே இல்லை முன்னாடியிலேருந்து காலங்காலமாக.
ஆமாம்.
இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் வந்து சிதலம் அடைஞ்சு அது கவனிக்க முடியாத நிலையில இருக்குது.
ம் ம் கண்டிப்பாக.
எத்தனை கோவில் வந்து உள்ளேயே போயிருக்கு. அது இப்போவே ஒன்று ரெண்டு இடத்துல சிவலிங்கமே தெரிஞ்சு விளையாடும் போது குழந்தைங்க விளையாடும் போது தெரியப்படுது.
ஆமாம்,
அப்புறம் எடுத்து இது பண்ணுறாங்க. இது வந்து எப்படி கொண்டு வரணும்? நீங்கள் தானே கவனிக்கணுமே. ஏன்னா எத்தனையோ கோவிலுக்கு வந்து
கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னாடி நம்ம சித்தர் மகான்கள், நம் மூதாதைகள் நிறைய சிவலிங்கத்தை மட்டும்தான் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்ம தோண்டக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் தென்படுகிறது. இந்த சிவலிங்கத்தை வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது. நம்ம நிறையா சித்தர்கள் வழிபாட்டில் இருக்கக்கூடிய இந்த அடியார் பெருமக்கள், ஆன்மீக அன்பர்கள் அந்த லிங்கத்தை எடுத்து அதுக்கு திருப்பணி செய்து அதன் மூலமாக நிறைய நலத்திட்ட பணிகள் செய்யலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பழமையான கோவில்கள், நம் முன்னோர்கள் கட்டின கோவில், நம்ம சித்தர்கள் கட்டின கோவில், 18 சித்தர்கள் அவங்க செய்யாத அற்புதங்களே கிடையாது. இன்னைக்கு நிறைய சித்தர்கள் இருக்காங்க, ஆனால் நம்மளுக்கு தெரியல. காரணம் என்னன்னா இந்த மாயன்ற போர்வில் நம்ம இருக்கோம். அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம நம்ம உத்ராட்சி அணிகிறதோ திருநீர் பூசுறதோ பெருசு இல்லை, ஆன்மா உள்ள செயல்படணும். நீங்க யாருன்றதை உள்ள பார்க்கணும், வெளியில தேடாதீங்க. உங்களோட ஆன்மா உள்ள இருக்கு. இப்போ இவங்க கேட்ட மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் தென்படுது அப்படின்றாங்க. அந்த லிங்கத்தை வழிபடுவதற்கான காரணம், இப்போ நம்ம வந்து அதுக்கு முதற்கட்ட பணியாக இப்போ ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவாலயம் அமைச்சு இதில் இருக்கக்கூடிய நலத்திட்ட பணிகளை நம்ம செய்ய போகிறோம். முதல் கட்டமாக இந்த பழமையான கோவில்கள் இது எல்லாமே நம்ம வந்து மறுபடியும் மீட்டு எடுத்து இந்த திருப்பணியை நம்ம செய்ய போகிறோம். அவ்வளோதான்.
அதுக்கு எல்லா மக்களும் ஆதரவு.
கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆடம்பரம் தேவைப்படுது. ஒரு விஷயம் பண்ணுறனா கூட இன்றைக்கி விளம்பரம் தேவைப்படுது. இப்போ சாதாரண ஒரு நபர் பண்ண முடியாதுங்க ஐயா. இப்போ வந்து இன்றைக்கி ஒன்று ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா நடிகராக இருக்கலாம், ஒரு செலிபிரிட்டிஸ் மட்டும்தான் இந்த தொண்டு செய்கிறதுக்கான மக்கள் எல்லாம் சேர்ந்து வராங்க. நம்மளை மாதிரி சாதாரண ஒரு அடியார் பெருமக்களுக்கு யாரும் கை கொடுக்கறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இது வெளியில் கொண்டு போகிறதுக்கான ஆட்கள் இல்லை, நம்மக்கிட்ட ஒற்றுமை கிடையாது. அதுதான் உண்மை. நம்ம சித்தர்கள் வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களும் சரி, நம்மளுக்கெல்லாம் உள்ள ஒற்றுமைகள் கிடையாது. நான் பெரியவங்க நீ பெரியவங்கன்ற அந்த விஷயம் மட்டும் தான் செய்கிறாங்களே தவிர நம்மக்கிட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம எல்லாருமே இன்னைக்கு நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, நம்ம போட்டிருக்க எல்லாம் வேஷம் வேஷம் தான் போட்டிருக்கோம். சாமி கடவுள் உள்ளே இருக்காரு, வேற எங்கேயுமே இல்லை. கடவுளை தேடி ஓடிட்டே இருக்கோம். ஆனால் நீங்கள் செய்கிற தொண்டில் சாமி கண்டிப்பாக இருப்பார்.
சாமியாருக்குலாம் யாரு சித்தர்கள்னா யாரு?
ஐயா, சாமியார்கள் சித்தர்கள்ன்றது வேறு கிடையாதுங்க ஐயா. சித்தர்கள் தான் சாமியார். நம்மளுக்குள்ள உள்ள ஆன்மா செயல்படும் போது நம்ம சித்தர்களாக வெளிப்படுவோம். சாமி கும்பிட தேவையில்லைங்க ஐயா. நீ தொண்டு செய், அது உன்னை மேம்படுத்தும்.
இந்த காலத்துல சித்தர்கள்லாம் பறந்தது அதெல்லாம் சொல்றோம். இன்னைக்கு அப்படி இருக்கா?
கண்டிப்பாக அது முடியும்.
இருக்கு இருக்கு இருக்கு, நடந்துட்டு தான் இருக்கு.
இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதை செயல்படுத்தக்கூடிய ஆட்கள் இங்கே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, எடுத்துக்காட்டுக்கு ஒரு சித்தர் இந்த இடத்துல இருக்காரு. அந்த சித்தரை வெளியே கொண்டு வர்றதுக்கான ஆன்மாக்கள் இங்கே கிடையாது. அதை நம்ம மட்டம் தட்டியாக அவங்கள உள்ளே கொண்டு வந்துடுறோம். நாம யாரோ ஒருத்தர் அவர் வேற ஒருத்தர் யாரோ வேஷம் போகிறவங்களை தேடி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் சித்தர் மகான்கள் இந்த மண்ணில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சித்தர்கள் உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.